ஜனாதிபதி அவர்களினுடைய விசேட உரையினுடைய தமிழாக்கம். ஒரு நாடென்ற வகையில் நாம் வரலாற்றில் மிகப்பெரிய மற்றும் மிக சவாலான இயற்கை பேரழிவுக்கு முகம் கொடுத்துள்ளோம் என்பதை நாம் அறிவோம். இந்த நாட்டின் வரலாற்றில் மிகவும் சவாலான மீட்பு நடவடிக்கைகளை நாம் ஆரம்பித்துள்ளோம் என்பதையும் அறிவோம். முழு நாடும் பேரழிவுக்கு உட்படுத்தப்பட்ட முதல் அனுபவம் இது. நாலா பக்கங்களிலிருந்தும் முழு நாடும் நீரில் மூழ்கி பேரழிவால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் இது மிகவும் கடினமான ஒரு செயற்பாடாகும். இதனை நாம் வெற்றி கொள்ள வேண்டும். இந்த கொடூரமான இயற்கை பேரழிவினால் நமது சிறிய தீவை உலுக்க முடிந் முடிந்தாலும் இந்த நாட்டு மக்களின் மனித நேயத்தையும் உறுதியையும் எந்த வகையிலும் அசைக்க முடியாது என்பதை இது மீண்டும் ஒரு முறை நிரூபித்திருக்கிறது. எனது அன்பான பிரஜைகளின் அசைக்க முடியாத தைரியத்துடன் இந்த நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப முடியும் என்று நாங்கள் ஆணித்தரமாக நம்பு நம்புகிறோம். அன்பான பெற்றோர்களே, சகோதர சகோதரிகளே, இந்த பேரழிவில் இறந்த அனைவரையும் மீண்டும் உயிர்ப்பிக்க முடிந்தால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அதனை நாங்கள் செய்வதற்கு இருமுறை யோசிக்க மாட்டோம். ஆனால் நாம் யதார்த்தத்தின் வேதனையான உண்மையை எதிர்கொள்ள வேண்டும். இறந்தவர்கள் தொடர்பான வேதனைகள் என்றும் எம்முடன் இருக்கும். இறந்தவர்கள் அனைவரும் நமக்கு ஒரு இலக்கமல்ல. ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு பெயர், ஒரு முகம் மற்றும் ஒரு கதை உள்ளது. இறந்தவர்கள் அனைவருடைய குடும்பங்களுக்கும் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்து தெரிவித்துக் கொள்கிறோம். இது ஆழ்ந்த அனுதாபத்துடன் மட்டும் நின்று விடாமல் அந்த உயிர்களை அந்த குடும்பங்களுக்கு திருப்ப கொண்டு வர முடியாவிட்டாலும் ஏனைய அனைத்தையும் வழங்க நாங்கள் அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம். அதே போன்று காணாமல் போனவர்கள் அனைவரும் உயிருடன் இருக்கிறார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட பலருடைய துன்பங்களை தணிக்கவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பக்கபலமாக இருப்பதற்கும் முன்வந்த அனைவரையும் நாம் அன்புடன் அரவணைக்கிறோம். இயற்கை அனர்த்தங்களை முறையாக கட்டுப்படுத்த முடியாத போதும் ஏற்படக்கூடிய அனர்த்தங்கள் மற்றும் அவசர நிலைகளை உரிய வகையில் முகாமைத்துவம் செய்தல் பழைய நிலைக்கு அல்லது முன்பை விட சிறந்த நிலைக்கு மீண்டும் கட்டியெழுப்பும் மூன்று செயல்முறைகளில் முக்கியத்துவம் அரசாங்கத்துக்குரியது. அந்த வகையான மற்றும் சாத்தியமான நடவடிக்கைகளை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் அதனை மேற்கொள்ள எதிர்பார்க்கிறோம். இந்த வசதிகள் இந்த அனர்த்தத்தை எதிர்கொள்ள கொள்ளும் பொழுது மட்டுப்படுத்தப்பட்ட வசதிகள் மற்றும் கருவிகளை கொண்ட ஒரு நாட்டில் நம்மிடம் உள்ள விலை மதிப்பற்ற மனிதவளம் வேறு எதையும் விட ம மதிப்பு மிக்கது என்பதை நாங்கள் மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளோம். தன்னம்பிக்கை நிறைந்த மற்றும் அனர்த்தங்களின் போது விட்டு செல்லாத அனைத்து சந்தர்ப்பங்களிலும் உள்ள மன உறுதியுடனான எமது நாட்டு பிரஜைகள் தொடர்பில் நாங்கள் மிகவும் பெருமை அடைகிறோம். நாம் இதுவரை கண்டிராத மிகப்பெரிய மறுசீரமைப்பு முன்னெடுப்பு மற்றும் மீள கட்டியெழுப்பும் பணியை எதிர்கொள்ள வேண்டும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அழிவில் உள்ள அழிவின் அளவை மதிப்பிடுவது மிகவும் பாரதூரமானது. ஆனால் வெள்ளம், புயல் அல்லது ஏதேனும் பேரழிவுக்கு பின்னர் நம் நாட்டு மக்களில் முதல் பணியாக அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்களின் உயிரை காப்பாற்றுவதும் அவர்களுக்கு தேவையான உடனடி நிவாரணத்தை வழங்குவதுமாக உள்ளது. அதற்காக எங்களுடைய முழு அரசியல் பொறிமுறைகளையும் மிகவும் திறமையாக வழிநடத்த முயற்சி செய்துள்ளோம். குறிப்பாக எங்களுடைய முப்படையினரும் பொலிஸ் உத்தியோகத்தர்களும் தங்களுடைய உயிரை துச்சமாக மதித்து இந்த பணியில் துணிவுடன் செயலாற்றுகின்றனர். அவர்கள் தொடர்பில் நாங்கள் பெருமை அடைகின்றோம். அதே போன்று அமைச்சுக்களின் செயலாளர்கள் முதல் கிராம அலுவலர்கள் வரை முழு அரச பொறிமுறையும் இந்த பணிக்காக மிகவும் விரைவாக தலையிட்டு பாதிக்கப்பட்ட மக்களை மீட்பதற்கு உரிய பாரிய பணிகளை பங்காற்றி வருகின்றனர். அவர்கள் அதை தங்களுடைய கடமைக்கு அப்பாற்பட்டு ஒரு மனித மனிதாபிமான பணியாக உணர்ந்து அர்ப்பணிப்புடனும் தங்கள் பங்களிப்பை செய்தனர். அவர்களுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். மேலும் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்க ஏராளமான மக்கள் தாமாக முன்வந்து பங்களித்துள்ளனர். அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்பதில் பெரும் மனிதாபி மனிதாபிமானத்துடன் அவர்கள் பங்காற்றினர். இந்த நேரத்தில் அவர்களை நினைவு கூற வேண்டும். மேலும் இந்த மீட்பு பணியில் நமது அயல் நாடுகளும் நட்பு நாடுகளும் எங்களுக்கு பெரும் உதவிகளை செய்துள்ளன. ஹெலிகாப்டர் மற்றும் நிவாரணம் மற்றும் மீட்பு படைகளை வழங்குவத வழங்குவதன் மூலம் வெளிநாடுகளில் ஏற்கனவே எங்களுக்கு நட்புக்கரம் நீட்டியுள்ளன. நமது நாட்டு மக்கள் சார்பாக நாங்கள் அவர்களுக்கு மிகவும் நன்றி உள்ளவர்களாக இருக்கிறோம். சில சுற்றறிக்கைகள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்குவதில் தடைகளை ஏற்படுத்தியுள்ளன. அந்த சுற்றறிக்கைகள் அனைத்தையும் நாங்கள் மாற்றியமைத்து அவர்களுக்கு எங்கு எங்கு இடம்பெயர்ந்துள்ளனர் அல்லது எங்கு வசிக்கின்றனர் என்பதை பொருட்படுத்தாமல் அவர்களுக்கு அரசாங்க நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் என்ற நோக்கில் ஒரு திட்டத்தை தயாரித்துள்ளோம். சில சுற்றறிக்கைகள் அதிகாரிகளுக்கு தேவைகளுக்கு ஏற்ப பணத்தை பயன்படுத்துவதற்கு தடைகளை ஏற்படுத்தியுள்ளன. அந்த சுற்றறிக்கைகளை நாங்கள் மாற்றியுள்ளோம். ஒரு பிரதேச செயலாளருக்கு ஐநூறு லட்சம் ரூபாய் வரை செலவிட அனுமதி அளித்துள்ளோம். மேலும் கடந்த வரவு செலவு திட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட நிதி ஒதுக்கீட்டில் மூவாயிரம் கோடி ரூபாய் எங்களிடம் உள்ளது. அதை நாங்கள் பாராளுமன்றத்தின் அனுமதி இல்லாமல் செலவிட முடியும். இதனை இந்த செயற்பாட்டிற்காக ஒதுக்கியுள்ளோம். மாவட்ட செயலாளர்களுக்கு எவ்வளவு பணம் தேவையோ அதையெல்லாம் வழங்க ஏற்பாடுகளை செய்துள்ளோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்ட நிதி போதுமானதாக இல்லாவிட்டால் குறை மதிப்பீட்டின் ஊடாக மேலும் நிதியை வழங்கலாம். ஆனால் வழங்கியுள்ள நிதியின் மூலம் இடம்பெயர்ந்த மக்களுக்கு உணவு, சுகாதார வசதிகளை வழங்க முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் இந்த அனர்த்த சூழ்நிலை காரணமாக ஏராளமான வசதிகளை, அத்தியாவசிய சேவைகள் மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகள் அளிக்கப்பட்டுள்ளன. பல பகுதி மின்சார வலையமைப்பு சேதமடைந்துள்ளது. தகவல் தொடர்பு வசதிகள் அளிக்கப்பட்டுள்ளன. பிரதேச வீதிகள் அளிக்கப்பட்டுள்ளன. இதே போன்று பல உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் சேவைகள் அளிக்கப்பட்டுள்ளன. உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் சேவைகளை துரிதமாக மீளமைக்க நடவடிக்கை எடுத்துள்ளோம். அனர்த்தத்தினால் பாதிக்கப்படாத பகுதி ஊழியர்கள் இந்த கட்டமைப்பு அபிவிருத்தி பணிகளுக்கு பயன்படுத்தப்பட்டுள்ளனர். அமைச்சுக்களுக்கு நிறுவனங்களுக்கு வேறு வேறு பணிகள் இருந்தாலும் பிரதான பணியாக கருதி இந்த உட்கட்டமைப்பு வசதிகளை மீளமைப்பதற்காக நாம் ஏற்கனவே திட்டம் ஒன்றை தயாரித்துள்ளோம். மின்சார சபை, நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை, தகவல் தொழில் தொடர்பு நிறுவனங்கள் மற்றும் வீதி அதிகார அபிவிருத்தி அதிகார சபை போன்ற அத்தியாவசிய நிறுவனங்களுடன் நெருக்கமாக பணியாற்றுவதன் மூலம் தேவையான பங்களிப்பையும் வழிகாட்டுதலையும் நாங்கள் வழங்கி வருகிறோம். ஆனால் மிக குறுகிய காலத்துள் இந்த உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் சேவைகளை முழுமையாக செயல்படுத்த முடியும் என நான் நம்புகிறேன். வீதிகள் மற்றும் பாலங்கள் முதல் பாடசாலைகள் மற்றும் நீர் வசதிகள் வரை உட்கட்டமைப்பு வசதிகளை மறுசீர் செய்ய பாரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டியுள்ளது. சீராகவும் முறையாகவும் எழுந்து நிற்க போராடி கொண்டிருந்த ஒரு நாட்டுக்கு இந்த நிலைமை சர்வசாதாரணமல்ல. சிறு தொழில் முயற்சி முதல் பாரிய அளவிலான கைத்தொழில் வரை, ஒரு சிறு தொழில் முனைவோர் முதல் பாரிய அளவிலான தொழில் முனைவோர் வரை அனைத்து தரப்பினரும் தங்கள் வருமானத்தை இழந்துள்ள இழந்துள்ளனர். விவசாயம், விவசாயிகள், கால்நடை வளர்ப்போர் மற்றும் பலர் பின்னடைவை சந்தித்துள்ளனர். எனவே இவை அனைத்தையும் மிக விரைவாக மேம்படுத்த நமக்கு ஒரு துரித திட்டம் அவசியம். அதனால் இந்த அனர்த்த அனர்த்தத்தை அனர்த்த சூழ்நிலையை முகா முகாமைத்துவம் செய்து விரிவான மற்றும் திறமையான மீள்கட்டமைப்புகளுக்கு தேவையான சட்ட பாதுகாப்பு வளங்களை வழங்கல் அவசரகால நிலையை அறிவித்துள்ளோம். இந்த அனர்த்தத்தை முகாமைத்துவம் செய்வதற்கு நமது நாட்டை செயற்திறனுடன் கட்டியமைப்பதற்காக அன்றி வேறு எந்த அடக்குமுறை நடவடிக்கைகளுக்கும் இந்த அவசரகால நிலையை பயன்படுத்த மாட்டோம் என்பதை இந்த நாட்டின் பிரஜைகளுக்கு நான் உறுதியளிக்க விரும்புகிறேன். இந்த அவசரகால சட்டத்திற்கு அமைவாக அத்தியாவசிய அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் நாயகத்தை ஏற்கனவே நியமித்துள்ளோம். அனைத்து சேவைகளும் ஒரே நேரத்தில் இடத்தில் மையப்படுத்தியுள்ளோம். அத்தியாவசிய சேவைகள் அலுவலகத்தை இருபத்தி நான்கு மணி நேரமும் திறந்து வைக்கப்பட்டுள்ளன. அனைத்து முக்கிய நிறுவனங்களின் அதிகாரிகளும் இருபத்தி நான்கு மணி நேரம் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். எனவே இந்த அத்தியாவசிய சேவைகள் ஆணையாளர் நாயகம் அலுவலக அலுவலகம் மூலம் திறமையான மையப்படுத்தப்பட்ட செயற்பாட்டை மேற்கொள்ள ஒரு திட்டத்தை நாங்கள் தயாரித்துள்ளோம். அதேபோன்று நமது நாட்டை முன்பு இருந்ததை விடவும் மிகவும் முன்னேற்றமான நாடாக மாற்ற வேண்டியுள்ளது. அதுக்கு அடுத்த அது எமது அடுத்த பணியாகும். அந்த நோக்கத்திற்காக புனரமைப்புக்கு தேவையான நிதியை வழங்க ஒரு நிதியத்தை நிறுவ எதிர்பார்க்கின்றோம். அந்த நிதியத்தை நிர்வகிக்க தனியார் துறை, வெளிநாட்டுத்துறை அமைச்சர், நிதி மற்றும் அலுவல்கள், ஜனாதிபதி செயலகம் என்பன அடங்கிய கூட்டு முகாமைத்துவ குழு நியமிக்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கு பாரிய பொறுப்பை நாம் வழங்கியுள்ளோம். நமது நாட்டை கட்டியெழுப்பதற்கு தேவையான நிதியை நாம் பல்வேறு வழிகளின் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும். எங்கள் நட்பு நாடுகளுடன் மிக நெருக்கமாக பணியாற்றி அவர்களின் உதவியை பெறுதல், பல்வேறு சர்வதேச அமைப்புகளுடன் தொடர்பு கொண்டு அவர்களின் உதவியை பெறுதல், உள்நாட்டு வர்த்தகர்கள் மற்றும் தொழில் அதிபர்களுடன் கலந்துரையாடி அவர்களின் உதவியை நாடுதலின் ஊடாக அதனை பெறலாம். குறிப்பாக இலங்கைக்கு வெளியே வசிக்கும் இலங்கையர்களின் உதவியை வழங்க கடுமையாக உழைத்து வருகின்றனர். அவர்களையும் மிகுந்த ஆர்வத்துடன் உள்ளனர். அவர்களுக்கும் தேவையான ஆதரவை வழங்க நாங்கள் நடவடிக்கை எடுத்துள்ளோம். எனவே இந்த அனர்த்தத்திலிருந்து மீள்வதற்கு ஒரு வலுவான நிதியம் ஒன்றை உருவாக்க உள்ளோம். அதேபோன்று தமது துறைகளுக்கு தமது துறை எதிர்கொள்ளும் சவால்களுக்கு மற்றும் மீள்கட்டமைப்புகளுக்கு தேவையான நிதி தொடர்பாக ஒழுங்கான பட்டியலை தயாரிக்க அனைத்து நிறுவனங்களுக்கும் அறிவித்துள்ளோம். துல்லியமான தரவு மற்றும் துல்லியமான தகவல்கள் இல்லாதால் ஏற்படும் பாதகங்களை நாங்கள் அறிவி அறிவித்துள்ளோம். இந்த நாட்டிலிருந்து இந்த நெருக்கடியிலிருந்து மீள்வதற்கு எங்களுக்கு துல்லியமான தரவு மற்றும் தகவல்கள் அவசியம். அதன்படி அனைத்து அரச நிறுவனங்களுக்கும் அத நிறுவனங்களும் அதற்காக பணியாற்றி வருகின்றன. இந்த துரித அபிவிருத்தி திட்டத்தின் ஊடாக நமது நாட்டை மீள கட்டியெழுப்ப முடியும். நீண்ட காலமான நீண்டகால இலக்குகளை அடையவும் நாடென்ற வகையில் ஒன்றாக வா வாழ்வதற்கான வாய்ப்புகளை வரலாறு தவறவிட்டுள்ளது. இந்த தடவை அதனை தவறவிடாது நிறைவேற்றும் உறுதிப்பாடு நமக்குள்ளது. இந்த கடினமான நேரத்தில் ஏற்கனவே முன்வந்து எங்களுக்கு ஆதரவளித்துள்ள அனைத்து நட்பு நாடுகளுடனும் அனைத்து அவற்றின் தலைவர்களுடன் பிரஜைகள் மற்றும் சர்வதேச அமைப்புகளுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நமது நாட்டை மீண்டும் கட்டியெழுப்புவதில் அவர்கள் தொடர்ச்சியான ஆதரவை பெற பொறிமுறையாக நிறுவியுள்ளோம். இந்த பேரழிவில் நடந்துள்ள தருணத்தில் நாட்டுக்காக அனைத்து அரசியல் வேறுபாடுகளை மறப்போம். இனம், மதம், கட்சி அல்லது நிற வேறுபாடுகள் இல்லாமல் ஒன்றுபடுவோம். எமக்கு அரசியல் செய்ய நேரம் நிறைய நேரம் இருக்கிறது. பாரிய அனர்த்தத்தை எதிர்கொள்ள அதிக நேரம் கிடையாது. ஒன்றாக இணைந்து நாட்டை கட்டியெழுப்புவோம். நாட்டை கட்டியெழுப்பிய பின்னர் தன்னந்தனியாக அரசியல் செய்ய முடியும். குறிப்பாக இந்த நாட்டை கட்டியெழுப்புவதில் நான் அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் பணியாற்றி வருகின்றேன். நமது நாட்டின் பிரஜைகள் தொடர்பில் முழுமையான நம்பிக்கை எனக்குள்ளது. நமது நாட்டின் முப்படைகள், போலீசார் மற்றும் நாட்டின் அரச சேவைகள் மீது எனக்கு நம்பிக்கை உள்ளது. இந்த நாட்டில் உள்ள கைத்தொழில்துறையினர், தொழிலதிபர்கள், புத்திஜீவிகள் மற்றும் புத்தாக்குனர்கள் தொடர்பில் எனக்கு நம்பிக்கை உள்ளது. வெளிநாடுகளில் வாழ்கின்ற இலங்கையர் மீதும் எனக்கு நம்பிக்கை உள்ளது. எங்கள் நட்பு நாடுகள் மீதும் எனக்கு நம்பிக்கை உள்ளது. அந்த நம்பிக்கையுடன் இந்த நாட்டை கட்டி எழுப்ப முடியும் என்ற நம்பிக்கையுடன், உறுதியான நம்பிக்கையுடனும் இந்த விடயத்தில் நாங்கள் தலையிட்டுள்ளோம். நாங்கள் நிச்சயமாக முன்பு இருந்ததை விட சிறந்த நாட்டை கட்டி எழுப்புகிறோம். அதனை பூஜ்ஜியத்திலிருந்து தான் தொடங்க வேண்டும் என்ற பொழுது அது சவாலாக நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். குறுகிய கால குறுகிய கால வேறுபாடுகள் இல்லாமல் கூட்டு முயற்சிகள் சேர அனைவரையும் அழைப்பு விடுக்கின்றோம். ஒரு தேசிய மற்றும் சர்வதேச திட்டத்தின் மூலம் ஒருங்கிணைந்த ஒன்றிணைப்புடன் செயல்பட்டு நமது மனச்சாட்சிக்கு அமைவாக எதிர்பார்க்கும் இந்த நோக்கங்களை நிறைவேற்றுவதற்கு அர்ப்பணிப்புடன் கோருகின்றேன். எந்த இருளிலும் ஒளி பிறக்க பிறக்கிறது என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த இருண்ட நாட்டை கடந்து போகும் என்று நாங்கள் நம்புகிறோம். எனவே நாம் ஒன்றாக எழுச்சி பெறுவோம். இந்த கண்ணீர் விடும் இந்த அழகிய தேசத்தை குணப்படுத்துவோம். சுபீட்சமான நாட்டை உருவாக்குவோம். ஜனாதிபதி ஊடகப் பிரிவு. நன்றி.